அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Jaaziyah Kitchen. இன்றைக்கி நம்ம டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான மாங்காய் ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaaziyah Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் உடனே உடனே தொடர்ந்து பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாங்காவெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் தோலோட துருவி வச்சுருக்கேன். உங்களுக்கு தோல் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பீட்ரூட் கேரட் துருவோம் இல்லையா, அதில் வந்து துருவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன பேனில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கணும். ஊறுகாய் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். ஆனால் அந்த ஊறுகாவோட ப்ராசஸ் வந்து கொஞ்சம் அதிக டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனாலே நிறைய பேர் அதை வீட்டில் ட்ரை பண்ணுறதே இல்லை. ஆனால் இந்த சீசனில் நம்மளுக்கு மாங்காய் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு எல்லா இடங்களையுமே கண்டிப்பாக கிடைக்கும். அதை மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி முறையில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் நம்ம எல்லாருமே செய்கிற மாதிரி மெத்தடில் தான் நான் சொல்லி தந்திருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம வெந்தயம் வறுத்து நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு மண் சட்டியில் நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா அதில் கடுகு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம துருவி வச்சிருக்கிற மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். புதுசாக கிச்சனுக்குள்ளே வர்ற பிகினர்ஸ் கூட இந்த ஊறுகாய் ரெசிபியை ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக நம்ம செஞ்சிடலாம். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மாங்காவை எண்ணெயில் வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் மசாலா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கலருக்காக ஒன்றரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா ஃபுல்லாக கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போது இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொடியை சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டே நீங்கள் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இப்போது சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நம்மளுக்கு ஊறுகாய் வந்து ரெடி ஆயிரும். இந்த ஊறுகாவை நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளில் சாப்பிட்டு முடிச்சிருவீங்க அப்படின்னா அதில் இருக்கிற எண்ணெயே நம்மளுக்கு கரெக்டாக போதுமானதாக இருக்கும். இல்லை ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திரும்ப ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அப்படியே மேலே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ஒரு வாரத்துக்கும் கூடவே நம்ம வெளியில் வச்சு நம்ம தாராளமாக இந்த ஊறுகாவை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஊறுகாய் வெரைட்டி ரைஸ் அதுக்கப்புறமா தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சீசனில் கிடைக்கிற இந்த மாங்காய் வச்சு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ஊறுகாய் ரெடி பண்ணுறதுக்கு நான் மாங்காவை துருவி வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு துருவி செய்ய வேணாம் நீங்கள் நினச்சிங்கன்னா சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணி கூட செய்யலாம். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் கொடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.